ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பாபா பச்சரங்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப பெருமை அடிச்சுக்கிறேன் என்னாலும் தாங்க முடியல எதுக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் ஒன் திட்டம் கொண்டு வந்தா அந்த திட்டத்துல படிச்ச பசங்கள்லாம் பெரிய பெரிய காலேஜ்ல எல்லாம் போய் சேரலாம் பெரிய பெரிய வேலை போய் சேரலாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போறாளாம் கவர்மெண்ட் அறிவு வளர்த்துக்கிறாலும் டெக்னாலஜி பத்தி எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க ரொம்ப பெருமை அடிச்சுக்கிறேன் நம்ம ஜி மட்டும் என்ன இல்ல நாமனா அப்படி ஏதாவது திட்டத்தை உருவாக்கணும்ங்குறேன் என்னது உத்தரகாண்ட் நம்ம ஜியோட ராமராஜ் நடக்கிறது என்னது உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய பதினேழாயிரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ராமாயணமும் மகாபாரதமும் சொல்லி கொடுக்க போறாரு பகவத் கீதையுமா பா அதனால எப்படியா காப்பாத்தியாகணும் ஆஹ் என்னது பகவத்கீதை ராமாயணம் ஸ்லோகத்துக்கு எல்லாம் அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்க போறால்ல அது சிக்கலாச்சே சரி உடம்பா இந்தியாவுடைய வரலாறையும் நம்ம ஜி மாத்தி எழுதப் போற ஸ்லோகத்தோட அர்த்தத்தை எல்லாம் புரியுறது புரியுறது அர்த்தது மேல என்ன வேற நல்ல விஷயம் சொல்லுங்க என்னது பகவத்கீதை ராமாயணத்துல இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான விஷயத்த சொல்லப் போறாளா பகவத்கீதையிலயும் ராமாயணத்திலயும் அறிவியல் பூர்வமான விஷயம் எல்லாம் இருக்கா என்ன